ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசா புத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அபோகலியம் சாணத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரக சாணத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரக சாணத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரக சாணத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அது போலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போ.
மிதுன லக்கணம் மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாகமான துலாம் ராசியில் உங்களுடைய தசாபுத்திநாதன் ராகு பகவான் அங்கு உள்ள நட்சத்திர சார வழியில் என்னென்ன நட்சத்திர சாரத்தில் பயணித்து எப்படி பலன் தர போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரர் பார்த்து மட்டும்தான் அந்த பதிவை பார்க்கணுமானா அப்படி இல்லைங்க. மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக நீங்கள் இருந்தாலும் இந்த ராகு திசை ராகு புத்தி நடந்தது நடந்து நீங்கள் மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தாலும் இந்த இந்த பலன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திசையானது உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியாகும். சுய புத்தி கட்டாயம் வேலை செய்யுங்க, வேலை செய்யாமலாம் போகாது. கட்டாயம் நட்சத்திர சாரம் அடிப்படையில் கட்டாயம் வேலை செய்யும். இந்த ராகு திசையின் கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா வருஷங்கள் பதினெட்டு வருடம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ராகு காலம் பார்த்தீங்கன்னா ராகு ராகு திசையானது உங்களுக்கு பதினெட்டு வருடம் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். அது ராகு திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடமும் எட்டு மாதமும் பன்னெண்டு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க.
இப்போ உங்களுக்கு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடமான அந்த துலாமில் என்னென்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துருவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை ரெண்டா மூணாம் மாதம் நாலாம் மாதம் அங்கே இருக்கும். சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் அங்கே இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் அங்கே விசாகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு பாதம் வரை இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் அங்கே இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதன் ஆகிய ராகு பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ அஞ்சு சம்மந்த அஞ்சாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ வந்து ஆறு பதினொன்று சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது ஏதோ ஒரு தோஷத்தை ஏற்படுத்துவாருங்க. ஓகேங்களா? அப்போ ஏதோ தோஷத்தை ஏற்படுத்துறாருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பூர்வீகத்தில் நம்ம செஞ்ச பாவ வினை, நம்ம முன்னோர் செஞ்ச பாவ வினை, இதெல்லாம் எதாவது இருந்ததுன்னா இந்த இந்த காலகட்டத்தில் சுட்டி காட்டி அதுக்கு உண்டான பலனை கொடுப்பார். அதுக்கு உண்டான சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைக்கு கேட்டோம்னாக்கா நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழந்தை தாமதத்தை கொடுப்பார். அப்போ ஆண் குழந்தை கேட்டால் பெண் குழந்தை, பெண் குழந்தை கேட்டால் ஆண் குழந்தை, இப்படி மாற்றி மாற்றி கொடுப்பார். இல்லை ரெண்டுமே கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு செயல்பாட்டை கொடு கொடுப்பார். அதுக்கு உண்டான அதாவது குழந்தைக்கு உண்டான செ செலவீனம் எதை கேட்குறோமோ அதுக்கு உண்டான விரயத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவர் நிற்கிறது என்ன ஆறு கோடி பதினொரு கோடி சாதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே நம்ம ஆசைப்பட்டு நம்ம செலவு பண்ணி பண்ணி நாமளே விரயம் பண்ணி விரயம் பண்ணி நாமளே வந்து செலவு செலவு பண்ணி பண்ணி ஓஞ்சி போயிடுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன விபத்துகளாகும், சின்ன சின்ன பிரச்சனைகளாகும், தீ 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 பிரச்சனை, ஒரு ஒரு சின்ன சின்ன இன்சிடெண்ட் ஆகிறது, ரத்த காயம் ஆகிறது, ஒரு தீ தீ காயம் ஆகிறது, சின்ன சின்ன இந்த மாதிரி விரயங்கள் ந நஷ்டங்கள் வந்து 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 வந்துட்டு போகுங்க. அதெல்லாம் பார்த்து உஷார் சூதனாக இருப்பது நல்லதுங்க. அது குழந்தைங்க விஷயத்தில் பூர்வீக விஷயத்தில் இருப்பது காலம் சிறந்ததுங்க. அரசு தொடர்பு எல்லாத்துலேயும் கவனம் தேவைங்க. சரி, அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாதி சுயசாரத்தில் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? கண்டிப்பாக இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கட் கட்டாயம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இந்த மாதிரி சூதாடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தெரிய திருட்டுத்தனம் பண்ணுறது, இதெல்லாமே பண்ணுவாங்க. பார்த்து உஷார் சூதானமாக இருக்கணும். இந்த ஜாதகருக்கு அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று சூதாடுவார், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் விஷயத்தை பணத்தை விடுறது, இந்த மாதிரி ஒரு மோகத்துக்கு அடிமையாக வர்றது, ஒரு சூதாடுறது, இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் அடி அடிமையாகவும் சூ சூழ்நிலை ஏற்ப ஏற்பட்டுருங்க. ஓகேங்களா? அதெல்லாம் இல்லாமல் ஒரு விளையாட்டு விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க, ஒரு அரசியல் துறையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வேறு லிங்க்கில் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதெல்லாம் பார்த்து உஷார் சூதானமாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஆசையை காட்டி வெ விரயத்தை பண்ணும், செலவு பண்ணி வைக்கும், கடன் வாங்க வைக்கும். ஓகேங்களா? வாங்கும்போது நம்ம கட்டிடலாம்னு நினச்சி வாங்குவோம், திருப்பி கட்டவே முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையும் மாற்றி மாற்றி நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி பின்னிய சூனி ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரிகளை பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரிகள் நம்ம தாக்குவாங்க, நம்மளுக்கு ஏதோ பின்னி சூனி பண்ணக்கூடிய அமைப்பு, அதுக்கு தீர்வு காணுவோம். ஓகே, எல்லாத்துலேயும் பார்த்து கவனமாக இருப்பது காலம் சிறந்ததுங்க. இன்னும் எவ்வளோ இருக்குது அதுக்கு அடுத்து போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? விசாகம் சாரம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ விசாகம் சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இப்போ இந்த இடத்துல அஞ்சு சம்மந்தப்படுது, ஏழும் பத்து சம்மந்தப்படுறாங்க, ராகு சம்மந்தப்படுறாரு.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து பாதகாதியோடைய ஒரு தசா சாரங்கனால பார்த்தீங்கன்னா ஏழு பத்துங்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு இப்போ ஒரு ஒரு பேர் புகழ் பட்டமாக இருக்கட்டும், ஒரு கல்யாண விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், அனைத்துலுமே கவனம் தேவைங்க. இந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாமளும் திருமணம் பண்ண ப- பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக நிதானமாக பண்ணுறது நல்லா சிறப்புங்க. நம்ம குழந்தைங்களுக்கு திருமணமோ இல்லை அவங்களுக்கு ஒரு கூட்டாக ஒரு விஷயம் அமைச்சு கொடுக்குறதோ, ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறதோ, ஒரு பேருக்கு ஒரு பட்டப்படி படிக்க வைக்கிறதோ, இது எல்லாம் அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவைங்க. கட்டாயம் கிடைக்கும், இருந்தாலும் கவனத்தோடு செயல்படுறது கால சிறந்ததுங்க. பயணிச்சு பயணி இது எவ்வளோ இருக்குதுங்க, பயணிச்சு போய் சிறப்பு.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை உங்க நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடைகிறது என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்த்தீங்கன்னா நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.